குரோம்பேட் பக்கத்துல குமரன் குன்றம்னு ஒரு கோயில். நானும் இத்தனை வருஷத்துல எத்தனையோ முறை அந்த குரோம்பேட்டை பிரிட்ஜை ஏறி இறங்கியிருப்பேன் சார். ஒரு முறை கூட இப்படி ஒரு இடம் இங்க இருக்குன்னு எவனுமே நமக்கு சொன்னதில்லை. யதார்த்தமா போனது. அதுவும் எப்படின்னா, ஒரு இடத்துக்கு ஒரு 10:30 மணிக்கு போக வேண்டிய இடத்துக்கு நான் ஒரு 8, 8:30க்கே போயிட்டேன். அந்த அளவுக்கு கிளப்பி நம்மளை கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட்டிட்டு போனவங்க தான் சொன்னாங்க, பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு போலாமா அப்படின்னா ரொம்ப பக்கத்துல காமிச்சு. இந்த குரோம்பேட்டை பிரிட்ஜு ஏறுறீங்கன்னு வைங்களேன், ரைட்ல போனீங்கன்னா சிட்லப்பாக்கம், அதாவது டுவர்ட்ஸ் இங்கே ஏர்போர்ட்லேருந்து வர்றப்போ, சாரி இங்கேருந்து வர்றப்போ, கிண்டிலேருந்து வர்றப்போ இதுல ரைட்ல திரும்பினீங்கன்னா சிட்லப்பாக்கம். அதே பிரிட்ஜு லெஃப்ட்ல திரும்பினீங்கன்னா அது அந்த அஸ்தினாபுரம் ரோடு போகும். அந்த ரோட்ல அப்படியே போனீங்கன்னா பக்கத்துலயே இருக்கு. சாமி பேரு மேலே போனீங்கன்னா ஆக்சுவலி அவர் பாலசுப்ரமணியர் தான், பாலமுருகர் தான், சுப்பிரமணியர் பாலமுருகர் தான். மேலே சுவாமிநாத சுவாமின்னு போட்டிருப்பாங்க. இந்த சுவாமி மலையில இருப்பாப்புல முருகன், அவரை மாதிரியே கையில ஒரு வேல் இருக்காது அந்த முருகனுக்கு, தண்டம் தான். தண்டத்தை வச்சுக்கிட்டு தண்டாயுத பணி மாதிரியே இருப்பாப்புலன்னு வைங்களேன். எல்லா முருகன் கோயில்லையுமே மயில் தான் முருகனுக்கு வாகனம். ஆனா இங்க யானை தான் முருகனுக்கு வாகனம். ஒரு பக்கம் திருநீர்மலை, ஒரு பக்கம் திரிசூலமலை, நடுவுல இந்த குன்றன் குமுறம்னு ஒண்ணு வச்சுக்க. பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் அங்கே அப்படி ஒரு கோயில் இருக்கிறதுக்கான அடையாளமே தெரியாது. மலையை மறைஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்கா. மொத்தம் அந்த மலைக்கு 120 படி. இங்க சாதாரணமா எல்லா நாளும் விசேஷம். அது ரொம்ப விசேஷமா இருக்க நாள் வந்து பங்குனி உத்திரம், சித்திரை, தைப்பூசம், அப்புறம் இது அந்த கந்தசஷ்டி கவசம், அந்த இதெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். சித்திரை மாசத்துல அந்த 120 படிக்கு ஸ்பெஷல் பூஜை இருக்கு சார். அதே மாதிரி இங்க வெறும் முருகன் மட்டும் இல்ல, சுந்தரேசர் இருக்காப்புல, மீனாட்சி சுந்தரேசர், மதுரை மீனாட்சி சுந்தரேசர். அவரு இங்க சைடில் அந்த அம்பாளையும் சுந்தரேசரையும் அம்பாளை நீங்க போய் பார்க்கணும். அவ்வளோ கண்ணுக்கு குளிச்சு அவ்வளோ அழகா இருக்கு. மேல முருகனை நீங்க முதல்ல பார்த்துட்டு வந்தீங்களே, மனசே வராது கீழே இறங்குறதுக்கு. நிஜமா சார், நல்ல கியூட்டா குட்டியூண்டு முருகர், பாலமுருகர் இந்த சைஸ்ல இருப்பாருன்னு வைங்களேன். முருகரை அவர் பார்க்க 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 அவ்வளவு ஆசையா இருக்கு. ஸோ ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான கோயில், கலை சிற்பம் அப்படியே செதுக்கி இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. ஆனா உள்ள போகணும்னு வைங்களேன், பயங்கர பீஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த முருகருக்கு இந்த இது கல்யாணம், இந்த குழந்தை இதெல்லாம் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தால் அதுக்கு வந்து முருகர் பார்த்து செய்வார்ன்றாங்க. அதே நேரத்தில் இந்த முருகருக்கு ஐஸ்வர்ய முருகர்னு இன்னொரு பேர் இருக்கு. அதாவது போனீங்கன்னா உங்க பிரச்சனை, அதாவது முக்கியமா இருக்கிற பிரச்சனை தீந்துரும், நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், மனம் முருகி வேண்டிக்கிட்டா இருக்கு சார். அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஆனா போயிட்டு வந்தீங்கன்னா 100% நிம்மதியா இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. அவ்வளோ அழகு சார். நானும் அப்படியே நிற்கிறேன். ஐயா, அது இந்த கோயில் அந்த நான் போன நேரம் ஞாயிற்றுக்கிழமை விடிய காலை, அதாவது ஒரு 8, 8:30 மணி, கூட்டம் அதிகமாக இல்லை, ஆனாலும் வரட்டவும் இல்லை. ஸோ ஃப்ரீயாக இருக்க டைமில் போய் பாருங்க. ரொம்ப கூட்டமாக இருக்க டைமில் போனீங்கன்னா முருகனும் கன்ஃபியூஸ் ஆவேன், நம்மளும் கன்ஃபியூஸ் ஆவோம். அதனால நீங்கள் ஃப்ரீயாக சண்டே செம்ம ரிலாக்ஸாக இருந்தாப்புல முருகன், அதை விட ரிலாக்ஸாக நான் இன்னும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவ்வளோ ஒரு ஃப்ரீ ஃபீல் இருந்துச்சுன்னு வைங்களேன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பெருசாக தியானம் கண்ணை மூடிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்க வேண்டாம். அங்கே போய் ஒரு 1/4 மணி நேரம் அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா போதும், முருகன் முகத்தை அப்படித்தான் இருக்குன்னு வைங்களேன். அது இல்லாம சுவாமி புறப்பாடு மலையில வாகனம்லாம் வச்சிருக்காங்க சார். கீழே புறப்பாடெல்லாம் இருக்கு, கீழே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கு, பள்ளியறை பூஜை எல்லாம் நடத்துவா போல, பயங்கரமா இருந்துச்சு. அதுல முக்கியமா கீழேருந்து போறப்ப 2 பேரும் அவசியம் பார்த்துட்டு போங்க. ஒண்ணு ஐயா இடும்பன், இடும்பன் அங்கனக்குள்ள தனியா இருக்காப்புல, ரைட் சைடில் இருப்பாரு. போறதுக்கு முன்னாடி இடும்பனை பார்த்து கும்பிட்டுட்டு போங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு காளி, அவங்க மங்கள தன்மகாளியோ ஜெய மங்கள தன்மகாளி அப்படின்னு பேர். அந்த காளியை பார்த்துட்டு போனா எல்லா விஷயமும் சக்சஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு இருக்கு, ரொம்ப நல்லாவும் இருக்கு. மேலே போனீங்கன்னா சுந்தரேஸ்வரர்கிட்ட போறப்ப அந்த நடராஜரை பார்த்துட்டு வாங்க. எல்லா இடத்துலையும் நடராஜர் வந்து இடது காலில் இது பண்ணுவாப்புல, இங்கே வலது கால். அந்த வலது கால் தான் வந்து தன் பாதம் தூக்கிய நடராஜர் அப்படின்ற மாதிரி இருக்காங்களா. அவ்வளோ ஸ்பெஷல் அழகா இருக்கு சார் அந்த நடராஜர். நீங்க அந்த போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தூரம் ரொம்ப ரொம்ப யதார்த்தமான இப்படி ஒரு தரிசனம்னு வைங்கள. கீழே அந்த வேலை பார்த்து மேலே போயிட்டு வேலனை பார்த்துட்டு வர்ற வரைக்கும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. 120 படி தான், கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிடலாம். ஏற முடியுமான்றதெல்லாம் பயப்படாதீங்க. உள்ள கோயிலுக்கு போனீங்கன்னா எப்படிடா இதில் கட்டினாங்க, ஆரம்பத்தில் வெறும் மலையாத்தான் இருந்துச்சா. அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு முருகன் கோயில் கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் நினைச்ச மாதிரியே ஒரு முருகன் கோயில் எப்படித்தான் கட்டினாங்கன்னு தெரியலப்பா. அவ்வளோ அருமையான கோயில். நீங்க ரொம்ப பெருசாலாம் எனக்கு தெரிஞ்சு அறுபடைக்கு போயிருக்கேன். ஆனால் அறுபடையிலையும் இல்லாத ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அந்த முருகன் அப்படியே இழுத்து நம்மளை அப்படியே கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. முடிஞ்சா போயிட்டு எப்போ டைம் கிடைக்குது, முருகன் அங்கேயே தான் இருப்பான். உங்களுக்கு என்னைக்கு டைம் கிடைக்குதோ அன்னைக்கு போய் பார்த்து.